ஒரு காலத்தில் எந்த அளவுக்கு வெக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, இந்த சம்பவம் ரொம்ப ஆச்சரியமான வரலாற்றில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவம். அப்பாசிய ஹலீஃபாக்கள் ஆட்சி செய்த காலம். அப்பாசிய ஹலீஃபாக்கள் அந்த நேரத்தில் மதீனாவிலே ஆட்சி செய்த கவர்னர் ஒருவர், அவர் ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் கோபத்தில் மக்களை எல்லாம் தண்டிக்கிறேன்னு சொல்லி மதீனாவாசிகள் எல்லாருக்கும் வரி விதிக்க போறேன்னு சொன்னார். அரசாங்கம் செய்யக்கூடிய அநியாயங்கள்ல ஒன்று வரி விதிப்பு. எப்படி நம்முடைய மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டிங்கிற பேர் போர்வையில் ஒரு அநியாயமான வரியை திணிச்சு பல வியாபாரங்கள் படுத்து விட்டதுன்னு சொல்றோம் இல்லையா? மதீனாவுடைய கவர்னர் இஸ்லாமிய பார்வையில் வரி என்பது கிடையாது. மதீனாவுடைய கவர்னர் என்ன பண்றாரு, கோபத்தில் நான் எல்லாருக்கும் வரி விதிக்க போறேன்னு வரி விதிச்சிட்டார். மதீனாவில் ஒரு பெரிய பணக்கார பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணி தன்னுடைய ஆடைகளில் ஒரு ஆடை, அதுல முத்து பவளங்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு, விலை உயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்டிருக்குது. அந்த ஆடையை சுருட்டி ஒரு பைக்குள்ள போட்டு ஒரு ஆளை கூப்பிட்டு சொன்னாங்களாம், இதை நம்முடைய கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க, மதீனால நீங்க யார்கிட்டையும் வரி வசூலிக்க வேண்டாம், இந்த ஆடையில் இருக்கிற பவளங்கள் முத்து அதுவே போதுமானது, எனவே இதை வச்சுக்குங்க, மக்களை நீங்க தயவு செஞ்சு வரி போட வேணாம்னு சொல்லி இதை அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த அம்மா கொடுத்து அனுப்புறாங்க. அதே மாதிரி அந்த கவர்னர்கிட்ட போய் சேருது. அவர் எடுத்து பார்க்கிறாரு, என்ன இது ஒரு ஆடம்பரமான துணியா இருக்குது, பவளங்கள் முத்து பதிக்கப்பட்டிருக்கு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. இது ஒரு பணக்கார பெண்மணி கொடுக்க சொன்னாங்க, இதை நீங்க வச்சுக்கிட்டு யாருக்கும் வரி போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. மதீனால வாழக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெருந்தன்மையா, அப்படியானா யாருக்கும் நான் வரி விதிக்கல, இந்த ஆடையை அந்த அம்மாட்டையே கொண்டு போய் கொடுத்துருங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மறுபடியும் அந்த ஆடையை பையில போட்டு அந்த அம்மாட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மன்னர் இப்படி சொல்லிட்டாரு, யாருக்கும் வரி விதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த அம்மா கொண்டு வந்த வேலைக்காரத்தை கேட்டாங்களாம், இந்த ஆடையை மன்னர் எடுத்து பார்த்தாரான்னு சொல்லி. ஆமா பார்த்தாரு. அப்படியானா இனிமேல் இந்த ஆடையை நான் உடுத்த மாட்டேன், எந்த ஆடையில ஒரு அந்நிய நபருடைய பார்வை விழுந்து விட்டதோ இந்த ட்ரெஸ்ஸை இனிமேல் நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டான். பெண்களுடைய ஆடைகள் கூட மறைக்கப்படணும். பெண்கள் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை காய போடுறாங்களே துவைச்சி, எல்லா ஆண்களும் படுற மாதிரி தான் நம்ம காய போடுறோம். ஒரு மொட்டை மாடியில் ஏறி நின்னாங்கன்னு சொன்னா பெண்களுடைய உள்ளாடைகள் உட்பட எல்லாமே ஆண்கள் பார்வை பார்வையில் படுற மாதிரி இருக்குது. அந்த பெண்மணி சொன்னார்கள், எந்த ஆடையில ஒரு அந்நிய ஆணுடைய பார்வை பட்டுடுச்சோ இனி இந்த ஆடையை நான் உடுத்த மாட்டேன்னு சொன்னான். இது அந்த காலத்து பெண்களுடைய ஹயா, அந்த காலத்து பெண்கள்கிட்ட இருந்த வெக்க சுபாவம். இன்றைக்கு நம்முடைய பெண்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க? ஆக இது கூட தேர்வு வேணும். பெண்களுடைய ஆடைகள் இருக்கிறது, அது கூட அந்நிய ஆண்கள் பார்க்காத இடத்துல தான் காயப்படணும். மார்க்க அந்த அளவுக்கு பெண்கள் விஷயத்துல ஹயா விரும்புது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வெக்கப்பட்ட ஒரு பெண்மணியினுடைய சரித்திரத்தை கியாமத்து வரைக்கும் நிரந்தரமாக்கிட்டான். குர்ஆன்ல எத்தனை பேருடைய சம்பவம் வருது, ஒரு பெண் வெக்கப்பட்டார்கள்.